இல்ல,
சீக்கிரம் சீக்கிரம் யாராவது அந்த குரங்க புடிங்க.
ஏய் கீழ இருக்கு,
அது வைரத்தை
போய்கிட்டே இருக்கு.
என்ன பண்ற?
சீக்கிரம் புடிங்க புடிங்க
எடுத்துக்கிட்டு போகுது. புடிங்க
சீக்கிரம் சீக்கிரம். அங்க பாருங்க, அங்க பாருங்க,
புடிங்க.
புடிங்க, சீக்கிரம் புடிங்க.
கீழ இருக்கு. சீக்கிரம்.
அதோ குதிக்குது. ஓ, ஓடுது ஓடுது ஓடுது, புடிங்க.
ஏய், அது தப்பிச்சு போக கூடாது.
சீக்கிரம் சீக்கிரம் அந்த குரங்க பிடிங்க,
புடிங்க புடிங்க, விடாதீங்க.
ஏய்,
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
சீக்கிரம் பிடிங்க, யாராவது அதை பிடிங்க.
குதிச்சிட போகுது.
தப்பிக்க போகுது. சீக்கிரம் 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 அதை புடிங்க.
ஐயோ ஓடிடுச்சே.
ஆஹா ஆஹா,
ஐயோ, அதோ
புடிங்க சீக்கிரம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அது தப்பிச்சிடுச்சு.
போயிருச்சு.
மாமந்திரியாரே, நம்ம கிட்ட இப்படி ஒரு பலத்த பாதுகாப்பு இருந்தும் அந்த குரங்கு சந்திரமணியை தூக்கிட்டு போயிருக்கு.
மகாராஜா,
நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. என்ன இது? பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு யார் பொறுப்பு? பண்டிதனை ராமகிருஷ்ணா, சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பை நான் உன்கிட்ட தானே ஒப்படைச்சேன். பதில் சொல்லு. நான் இப்ப உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில சொல்லு.
மன்னிக்கணும் மகாராஜா, அந்த குரங்கு இங்க வந்ததும் சந்திரமணியை எடுத்துட்டு போனது எனக்கு ஒன்னும் ஆச்சரியமாவே இல்ல. ஏன்னா இது ஏற்கனவே யாரோ சரியா போட்ட ஒரு சதித்திட்டம் மாதிரி தான் தெரியுது.
நீ பேசுறது விசித்திரமா இருக்கு பண்டிதனை ராமகிருஷ்ணா.
கேட்க விசித்திரமா இருந்தாலும் இதுதான் உண்மை மகாராஜா. திருடிட்டு போனது ஒரு குரங்கா இருந்தாலும் அதை திருட வச்சவங்க இப்போ இதே அரசவையில தான் இருக்காங்க.
யாரது பண்டிதனை ராமகிருஷ்ணா?
இவங்க தான் மகாராஜா.
என்னது? நானா? இப்போ இவன் என்ன உளறிக்கிட்டு இருக்கான் மகாராஜா? இவனுக்கு மூளை குழம்பிடுச்சு, அதான் வாய்க்கு வந்தபடி உளறான். மகாராஜா, என்ன இந்த ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரா திருடன் சொல்றான்? நான் திருடனா மகாராஜா? இப்படி ஒரு பழிய சுமத்துனதுனால இப்பவே இந்த உலகம் அழிய போகுது, பிரளயம் வரப்போகுது. இந்த உலகத்துல ஒரு ஜீவராசி கூட உயிரோட இருக்காது. என்னோட சாபம் சும்மா விடாது மகாராஜா.
ஆச்சாரியாரே, ஆச்சாரியாரே, நீங்க எதுக்கு நடுவுல வந்து நின்னீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளுங்களேன்.
என்ன சொல்ற? தள்ளி நிக்கணுமா? எதுக்காக தள்ளி நிக்கணும்?
நான் உங்களை தள்ளி நிக்க சொன்னேன். உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள தான் நான் கை காட்டினேன்.
என் பின்னாடியா? என் பின்னாடி ரூபாதேவி தான் இருக்காங்க.
ஆமா, நான் அவங்கள தான் கை காட்டினேன். உண்மையில இந்த குற்றத்தை செஞ்சது இவங்க தான் மகாராஜா. இவங்க சொல்லிதான் குரங்கு வைரத்தை திருடிட்டு போயிருக்கு.
ஓஹோ, இத முன்னாடியே சொல்ல வேண்டிதானே. நீங்க முன்னாடி வாங்க ரூபாதேவி. உங்க மேல இவன் குற்றம் சுமத்தி இருக்கான். அதுக்கான பதில நீங்க தான் சொல்லி ஆகணும். முன்னாடி வாங்க, வந்து சொல்லுங்க.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? என்ன போய் திருடின்னு சொல்றீங்களா?
ஆமா, நீங்க தான் இந்த திருட்டுக்கு காரணம். நீங்க சொல்லிதான் அந்த குரங்கு வைரத்தை திருடிட்டு போயிருக்கு.
இது அபாண்டமான பழி.
நான் உண்மையதான் சொல்றேன்.
நான் அப்படி எதுவும் செய்யல.
கண்டிப்பா நீங்க தான் ரூபா தேவி. உங்களை தவிர வேற யாராலையும் இருக்க முடியாது.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்னுடைய விருந்தாளியை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க. உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
அதை இவங்களே சொல்லுவாங்க மகாராஜா, நீங்களே கேளுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இவங்க அரண்மனைக்கு போகும்போது அப்ப இதே குரங்கு அவங்க ஜன்னல்ல இவங்க கூட விளையாடிக்கிட்டு இருந்தது. நீங்களே கேளுங்க மகாராஜா.
நான் அந்த குரங்குக்கு காஞ்ச மிளகா கொடுத்தேன்.
அதுக்கு நீங்க பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இதுதான் இவங்களோட திட்டமா இருந்திருக்கு மகாராஜா. ஒரு புத்திசாலியான குரங்க நம்ம அரண்மனைக்கே கொண்டு வந்து அதுக்கு எப்படி திருடுறதுன்னு இவங்க பயிற்சி கொடுத்திருக்காங்க. இவங்க இங்க வந்ததுக்கான நோக்கமே இதுதான். இந்த போட்டியில கலந்துகிட்டது கூட வைரமணியை திருடுறதுக்காக தான்.
இது எல்லாமே பொய். நான் எதையுமே திருடல. உண்மையிலே நான் திருடல மகாராஜா. எனக்கு வாயில்லா ஜீவன்கள் மேல கொஞ்சம் அளவுக்கு அதிக பாசம். அன்னைக்கு அந்த குரங்கு தற்செயலா தான் என்னோட அறைக்குள்ள வந்தது மகாராஜா. அது பசியோட தான் வந்திருக்குன்னு நான் நினைச்சேன். அதுக்காக தான் அந்த குரங்குக்கு நான் பழம் கொடுக்க முயற்சி பண்ணேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பா? அந்த குரங்கு எங்க இருந்து வந்தது, யார் அனுப்புனாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் திருடி இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் வெறும் சங்கீதத்தை உயிரா நேசிக்கிறவ. என்ன மன்னிச்சிடுங்க. நான் இப்ப சொல்ல போற விஷயத்த தப்பா எடுத்துக்காதீங்க. ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சொல்ல போறேன். நான் எப்படிப்பட்ட பரம்பரையை சேர்ந்தவன்னு தெரியுமா உங்களுக்கு? அங்க உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு சேவகரா பணி செய்யறாங்க. நான் தேவகணங்களுக்கே உத்தரவு கொடுக்கிற ஸ்ரீ அஸ்வர்த்தனன் அவர்களின் புதல்வி. சுத்தி இருக்கிற எல்லா ஊர் மக்களும் அவரை கடவுளா பூஜிக்கிறாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்து சங்கீதம்னா உயிர். ஆனா என் மேல குற்றத்தை சுமத்துனதுனால இந்த சங்கீதத்துக்கு என்ன அருகதை இல்லாம ஆகிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி இழிவான காரியத்தை செய்ய எதுவுமே அவசியம் இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணன். அன்னைக்கு ஒரு நாள் என்ன தற்செயலா அந்த குரங்கு கூட நீங்க பார்த்ததால என்ன திருடின்னு சொல்லிடுவீங்களா நீங்க? உங்ககிட்ட இந்த சின்ன ஆதாரம் தான் இருக்கா? இதுதான் உங்க ராஜ்யத்தோட கலாச்சாரமா மகாராஜா? எங்க விருந்தாளிய அழைப்பு கொடுத்து அரசவையில அவமானப்படுத்துவீங்களா? அவங்களுடைய தன்மானத்தையும் பேரையும் புகழையும் இப்படிதான் கொச்சப்படுத்துவீங்களா? எல்லார் முன்னாடியும் நிக்க வச்சு இந்த மாதிரி வெக்கப்படுற அளவுக்கு செய்வீங்களா?
நான் ஒத்துக்கிறேன் மகாராஜா. உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிற விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த ரூபாதேவி ஒருவேளை அந்த வைரத்தை திருடாம இருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு
ரொம்ப பிரமாதம், பிரமாதம். அடா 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 அடா, என்ன ஒரு பேச்சு மகாராஜா, ரொம்ப பிரமாதம். முதல்ல யார வேணாலும் எங்க வேணாலும் நிக்க வச்சு அவமானப்படுத்த வேண்டியது, அதுக்கப்புறம் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியது. இது பழகிடுச்சுல்ல? பச்சோந்தி கூட இவ்வளவு சீக்கிரத்துல நிறத்தை மாத்தாது. ஆனா நம்மளோட இந்த சிறப்பு ஆலோசகர் தான் தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்ச உடனே பல்ட்டி அடிச்சிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரூபாதேவி குற்றவாளின்னு சொன்னாரு. ஆனா அவங்க கண்ணீர் விட்டு தான் குற்றவாளி இல்ல நிரூபிச்ச உடனே இவரு மன்னிப்பு கேட்டுட்டாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நடிக்கிறாரு. இவர்தான் நம்ம அரசவையோட புத்திசாலி, எல்லாம் தெரிஞ்சவர், சிறப்பு ஆலோசகர் வேற. இவருக்கு இவர் சொல்றது மேலேயே நம்பிக்கை இல்ல. இப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்டயா, இந்த மாதிரி ஆள்கிட்டயா நீங்க சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பை ஒப்படைச்சீங்க? இப்ப சந்திரமணி கையை விட்டு போன உடனே என்ன பண்றதுனே தெரியல. இங்க இருக்கிற அப்பாவிங்க மேலெல்லாம் குற்றத்தை சுமத்திக்கிட்டு இருக்கான். இவங்கிட்ட நீங்க ஒப்படைச்ச பொறுப்பை இவன் சரியா நிறைவேற்றல மகாராஜா. இவனாலதான் அந்த சந்திரமணி திருடு போயிருக்கு மகாராஜா. இவனுக்கு இப்பவே இந்த நிமிஷமே சரியான தண்டனையை கொடுத்தாகணும் மகாராஜா. அதுதான் நியாயமும் கூட. நீங்க அப்படி பண்ணாதான் நம்மளோட கௌரவமிக்க விருந்தாளி ரூபாதேவிக்கு சரியான நியாயம் கிடைக்கும். பாவம் அவங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உன்னுடைய சார்பில் ஏதாவது சொல்ல விரும்புறியா?
ஒன்னு சொல்லிக்கிறேன் அரசே. சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பை நீங்க என்ன நம்பி ஒப்படைச்சிருந்தீங்க. அதை மறுபடியும் கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் என்னோடதுதான் மகாராஜா. நான் திரும்ப கொண்டு வருவேன் மகாராஜா. அந்த சந்திரமணி நம்ம அரண்மனையை திரும்பவும் அலங்கரிக்கும். அதை நீங்க நிச்சயமா பகவான் கணேசருடைய பாதங்கள்ல சமர்ப்பிக்க தான் போறீங்க. உங்க வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் மகாராஜா. இது நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. ஆனா நான் ஒத்துக்கிறேன் மகாராஜா, ரூபாதேவி விஷயத்துல நான் செஞ்சது பெரிய தவறுதான். ஆனா இப்பவும் நான் உறுதியா சொல்றேன், அந்த குரங்கு சந்திரமணி வைரத்தை திருடிட்டு போனது கண்டிப்பா முன்கூட்டியே போட்ட ஒரு திட்டம் தான். அந்த திட்டத்தை போட்டவங்க நிச்சயமா இந்த விருந்தினர்கள்ல யாரோ ஒருத்தரா தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த அரசவையை சேர்ந்த யாரோ ஒரு நபரா தான் இருக்கணும். நான் உங்களை தலைவணங்கி கேட்கிறேன் மகாராஜா, அந்த சந்திரமணி வைரத்தை திரும்ப கொண்டு வரத்துக்கு எனக்கு அவகாசம் தாங்க. அதே மாதிரி இந்த அரசவைக்கு வந்திருக்கிற விருந்தாளிங்க யாரும் முடிவு தெரியற வரைக்கும் இங்கிருந்து போகக்கூடாதுன்னு உத்தரவு போடுங்க.
அப்பதான் அந்த உண்மையான திருடன் யாரா இருந்தாலும் அந்த சந்திரமணி வைரத்தையும் அவனோட கூட்டாளியான குரங்கையும் இந்த அரண்மனையை விட்டு தப்பிச்சு போக விடாம தடுக்க முடியும் மகாராஜா.
மகாராஜா, மகாராஜா, இவனுக்கு மூளை குழம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், இவனை மனநல மருத்துவர்கிட்ட அனுப்பி வைங்க. இவன் பூரண குணமாயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நாம இவன்கிட்ட பேசிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆச்சாரியாரே. ராமகிருஷ்ணன் என்ன சொல்ல வரான்னு நம்ம முழுசா கேட்டு.
என்னத்த முழுசா சொல்ல போறான் மந்திரியாரே? இதுக்கு மேல என்ன கேட்கணும்? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம விருந்தாளிய அவமானப்படுத்திருக்கான். இப்போ மத்த விருந்தாளிகளும் இங்க இருந்து போக கூடாதுன்னு சொல்றான்.
ஆனா மகாராஜா, நான் என்ன சொல்றேன்னா,
குருதேவர் சொல்றது சரின்னு படுது. வந்திருக்கிற விருந்தாளிகளை இப்படி அவமானப்படுத்துறது கொஞ்சம் கூட சரியில்லை மந்திரியாரே. எல்லா விருந்தாளிகளும் அவங்க அவங்க அறைக்கு போங்க. இன்னைக்கு இங்க உங்க எல்லாருக்கும் ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் போகலாம்.
மகாராஜா, நீங்க ரொம்ப சரியான முடிவு.
கொஞ்சம் பொறுங்க குருதேவா, நான் சொல்ல வந்ததை முழுசா சொல்லி முடிச்சிடுறேன். மந்திரியாரே, வந்திருக்கிற 5 விருந்தினர்கள் அறைகளுக்கும் வெளியில நம்ம பாதுகாவலர்களை நிக்க வைங்க.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
அவங்க எல்லாரையும் கடுமையா கண்காணிக்க சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரைக்கும் அவங்க யாரும் அவங்க அறையை விட்டு வெளியே வரக்கூடாது. இந்த நிபந்தனை வெறும் விருந்தாளிகளுக்கு மட்டும் இல்ல, இந்த அரங்கத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் கடைபிடிச்சே ஆகணும். ஒவ்வொருத்தரோட வீட்டுக்கு வெளியிலையும் பாதுகாவலர்களை நிக்க வச்சு அவங்கள கண்காணிக்க சொல்லுங்க. இந்த நிபந்தனை இந்த கணத்துல இருந்து எனக்கும் பொருந்தும், என்னுடைய மகாராணிகளுக்கும் பொருந்தும். குருதேவர், தாத்தாச்சாரியர், பண்டிதன் ராமகிருஷ்ணன், மகாமந்திரி திம்மரசு எல்லாரும் இந்த நிபந்தனையை கடைபிடிச்சே ஆகணும்.
உத்தரவு மகாராஜா.
நாம எல்லாருமே இதை கடுமையா செயல்படுத்தி ஆகணும். யாருமே இதுக்கு விதிவிலக்கு இல்ல. குருதேவா,
ஆனா மகாராஜா.
தன்மானம், மரியாதை, வம்ச கௌரவம், விருந்தோம்பல், இது எல்லாமே நல்ல கருத்துக்கள் தான் குருதேவா. ஆனா இப்ப நாம எதிர்கொண்டிருக்கிற இந்த நிலைமை அதுக்கு பொருந்தாது. நான் என்னுடைய உயிரை வேணா விடுவனே தவிர என்னுடைய கொள்கையிலிருந்து என்னைக்கும் மாற மாட்டேன். சந்திரமணியை திரும்பி கொண்டு வர இதெல்லாம் செய்யறது அவசியம்னா இதை செஞ்சுதான் ஆகணும், நிச்சயமா செஞ்சாகணும் குருதேவா.
ஆகட்டும் மகாராஜா.
அப்புறம் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நான் உனக்கு 2 நாள் அவகாசம் கொடுக்கிறேன். 2 நாள். பகவான் கணேசருடைய மகா பூஜைக்கு முன்னாடி அந்த சந்திரமணி என் கண் முன்னாடி இருக்கணும். நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்த, இப்ப நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா. ஒருவேளை 2 நாளைக்குள்ள அந்த சந்திரமணி வைரத்தை என் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலன்னா அதுக்கப்புறம் விஜயநகரத்தோட சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயனான நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். 2 நாளைக்கு அப்புறம் வரப்போற 3வது நாள் உன் வாழ்க்கையில நீ வாழப்போற கடைசி நாளா இருக்கும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் அந்த சந்திரமணி வைரத்தை நீ என்கிட்ட ஒப்படைச்சே ஆகணும். இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
இப்ப என்ன பண்ண போற ராமா?
அதான் புரியல பட்டு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், மகாராஜாவுக்கு அவரோட உயிரை விட வாக்குறுதி தான் ரொம்ப முக்கியம்னா நானும் மகாராஜாவுக்காக என் உயிரையே கொடுக்க தயாரா இருக்கேன். எப்படின்னு சொல்ல தெரியல, ஆனா எப்பாடுபட்டாவது அந்த சந்திரமணியை திரும்பவும் இங்க கொண்டு வந்தே தீருவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு பட்டு, நிச்சயமா அந்த கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு இருக்கு. என்ன இது அம்மா? சாரதா, குண்டப்பா, என்னப்பா நடக்குதுங்க?
பார்த்தா தெரியல, போட்டியை காட்டலாம்.
அதான் நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்தாலே தெரியுதே. ஆனா எதுக்காக எங்கேயாவது வெளியே கிளம்புறீங்களா?
ஆமா, எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாம்.
எங்க?
விதி கூட்டிட்டு போல இடத்துக்கு.
அடே, இப்படி சுத்தி வளைச்சு சொல்லாம ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா?
நான் சுத்தி வளைச்சு சொல்லனா நீ அம்மா கிட்ட போய் ஒழுங்கா தெரிஞ்சுக்கோ.
போட்டன்னா போடா. அம்மா, என்னம்மா எதை ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்? என்னதான் நடக்குதுங்க?
விதி கூட்டிட்டு போற இடத்துக்கு.
ஏ, என்ன உளர்ற? அததான் குண்டப்பா முதலே சொல்லிட்டானே. சரி விடு சாரதா, நீ ஒழுங்கா சொல்லு, எதுக்கு இதெல்லாம்? நாம எங்க போறோம்? இங்க பாரு, திரும்பவும் அதே சொல்லிடாத, விதி அது இதுன்னு சதி பண்ணாத.
விதி கூட்டிட்டு போற இடத்துக்கு தான்.
ஏய், உங்க எல்லாருக்கும் என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. விதி கூட்டிட்டு போற இடங்கிறீங்களே, என்னதான் நடக்குதுங்க? நாம இப்ப எங்க போறோம்? அதை விட முக்கியமான கேள்வி, எதுக்காக போறோம்?
தூக்குங்க இந்த மூட்டைய தூக்குங்கன்னு சொன்ன.
எதை தூக்கணும்?
இதுலயே உங்க துணிமணிய மடிச்சு போடுங்க.
ஏன்
ஏன்னா இதான் உங்க பழக்கமாயிடுச்சே. எப்போ வீட்டை விட்டு வெளியே போனாலும் பிரச்சனையோட தான் கண்டிப்பா வீட்டுக்குள்ள திரும்பி வரீங்க. இப்படியே போச்சுன்னா எப்ப வேணாலும் இந்த வீட்டை விட்டு எங்களை துரத்திடுவாங்க. அதனால முன்ஜாக்கிரதையா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இதெல்லாம் அவங்க சொன்னாங்களா?
அவங்க கையில தடி இருக்கா?
இல்லையே.
இல்ல சைகை காட்டினாங்களா?
இல்லையே.
அப்ப இதெல்லாம் சொன்னது நான் தானே தெரியலையா?
ஐயோ, நீங்க யாரும் இங்க போக கூடாது.
எப்ப பாரு ஏதாவது ஒரு கெட்ட செய்தியோட தான் வீட்டுக்கு திரும்பி வர. இப்படி ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து சாகுறத விட நம்ம ஒரே அடியா போய் சேர்ந்துடலாம். திரும்ப இன்னொரு பிரச்சனையை உருவாக்கியிருக்க. சந்திரமணி திருட்டு போயிடுச்சு. 2 நாள்ல நீ அதை கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னா உன் உயிரையே எடுத்துருவாங்க. நீ உளறத கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. பிரச்சனைக்கு பிறந்தவனே, எப்போ இந்த வீட்டை விட்டு நம்மள கழுத்து புடிச்சு வெளியே தள்ளுவாங்கன்னு தெரியல. அதனாலதான் இப்பவே எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டோம்.
இதெல்லாம் அம்மா சொல்றதா?
இவங்க கையில இப்போ தடி இருக்கா?
ஆமா ஆமா.
செய்கல சொல்றாங்களா? அப்ப இதெல்லாம் இவங்க சொல்ற மாதிரி தானே?
ம்,
இன்னும் ஏதோ சொல்லணுமா? இருங்க, சொல்லுங்கம்மா. பாவம், எதுக்காக இவனை திட்டிட்டு இருக்க? இவனே களைச்சு போய் வந்திருக்கான், இவனை ஓய்வு எடுக்க விடணுமா? மா, அரசபைனா பிரச்சனைகள் வர்றது சகஜம் தானே. பாவம், இவனும் எத்தனை நாள் தான் தன்னை காப்பாத்திக்க போராடுவான். நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா போய் தூங்கு போ. அம்மா, நீங்களும் முதல்ல சொல்றீங்க. தூக்குங்க, தூக்குங்க.
எதை தூக்கலாம்?
உடனே அம்மாவை தூக்கி நல்ல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனோம். அம்மாக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கே.
சரியா சொன்ன சாரதா. மீனால கூட மரம் ஏற முடியும், நிலக்கரி வைரமாக முடியும், காக்கா இனிமையா பாட முடியும், பாம்பு நேரா போக முடியும். ஆனா அம்மா, நீ கையில தடிய எடுத்துக்காம என்ன திட்டாம அடிக்காம கரிச்சு கொட்டாம உன்னால இருக்க முடியாதேமா. உனக்கு ஏதோ பிரச்சனை, உன்னை கண்டிப்பா வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போகணும்.
எனக்கு எதுவுமே ஆகலையே, நான் ரொம்ப நல்லாதான் இருக்கேன். நீ போப்பா, நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கு. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? மறுபடியும் ஒரு புது பிரச்சனையோட வந்திருக்காரு. நீங்க என்னடானா அவர்கிட்ட அன்பா பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி அவர்கிட்ட பேசுற நேரமா இது? கையில தடியை எடுத்துக்கிட்டு உங்க வழியிலே நீங்க அவருக்கு புத்தி சொல்லிருக்கணும். அதை விட்டு அவரை நிம்மதியா சாப்பிட்டு தூங்க சொல்லிருக்கீங்க. நான் ஒன்னும் அவன்கிட்ட அன்பா பாசமா பேசல. அவன் நிம்மதியா தூங்கி எழுந்தாதான் சந்திரமணிய தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான சக்தி அவனுக்கு கிடைக்கும். அவன் தூங்குற சமயத்துலதான் அவனோட மூளை ரொம்ப வேகமா வேலை செய்யும். இப்ப அவன் தூங்க போயிருக்கான். தூங்கி எழுந்த உடனே இந்த பிரச்சனைக்கான தீர்வை அவன் நிச்சயமா கண்டுபிடிச்சே தீருவான். என் பையனாச்சே.
ஏன் ஏன் இப்படி முகத்தை காட்டி பயமுறுத்துறீங்க?
சரி சரி, விடுங்க விடுங்க.
என்ன விடணும்?
நீங்க நிம்மதியா சாவகாசமா கொட்டாய் விடுங்க. விட்டுட்டு சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
வந்துச்சா
எது? எங்க? யாரு?
யோசனை, தீர்வு ஏதாவது? சந்தனமணி பிரச்சனையில இருந்து வெளியே வந்தாகணும்ல.
சாரதா, ஒரு ராத்திரி பூரா நான் கொரட்டை விட்டு தூங்கினா பிரச்சனை உடனே போயிடுமா?
அம்மா, நான் தான் சொன்னல, இவருக்கு அன்பா சொல்லி எதையும் புரிய வைக்க முடியாது. இவரால பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போறதும் இல்ல. அம்மா, நீங்க தூக்குங்க. நீங்க தடைய தூக்குனாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகும். அப்படி வாங்கம்மா. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூக்குங்களாம்.
எதை தூக்கணும்?
பொட்டி படிக்க எல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ. அம்மா, வீட்டை விட்டு துரத்துறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? இங்கேயே உட்காந்து நல்லா யோசிச்சாருன்னா தீர்வு கிடைக்கும்ல. இல்ல, இவனோட மூளையில எந்த தீர்வும் கிடைக்காது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இவன் இந்த வீட்டுக்குள்ளேயே வரணும்.
என்னது? என்ன நீங்க இந்த சின்ன விஷயத்துக்காக என்ன வீட்டை விட்டு துரத்துறீங்க? சரி சரி, நான் கிளம்புறேன். எந்த நேரத்துக்கு இந்த வீட்டுல குடி வந்தோமோ தெரியல. வீட்டுல இருக்கிறத விட வெளியில தான் ரொம்ப நேரம் இருக்கேன்.
அப்போ எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யற? எதுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீயே போய் மூக்க நுழைக்கிறேன்னு கேக்குறாங்க. உன்னால கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கவே முடியாதா? போதும், இதுக்கு மேல என்னால பொறுத்துக்கவே முடியாது. இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போ. இந்த பிரச்சனையை முழுசா தீர்த்ததுக்கு அப்புறம் தான் நீ இந்த வீட்டுக்குள்ளேயே வரணும்.
அடடா, எவ்வளவு ஒரு நல்ல குடும்பம் பாத்தியா? என் மேல அவ்வளவு அக்கறை உங்களுக்கு. இவ்வளவு ஆபத்தான சூழல்ல எனக்கு உதவியா இருக்கிறதுக்கு பதிலா என்னை வீட்டை விட்டே துரத்துறாங்க.
இது இவங்களோட முன்னோர்களுடைய மோதிரமா, ரொம்ப ராசியான மோதிரமா. இதுல இவங்களோட மொத்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கான். இத நீங்க போட்டுக்கிட்டு அதுக்கான தீர்வை பத்தி யோசிப்பீங்களா? நிச்சயமா உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருமா.
சரி சரி, ஈரமா இருக்கு, நான் அப்புறமா போட்டுக்கிறேன். இப்பயே போட்டுக்கணுமா? சரி போட்டுட்டேன்.
போட்டு பாரு, போட்டு பாரு.
சரி சரி போறேன், இருங்க. உங்க பேச்சு
என்ன நீ எதுக்காக கவலைப்படுற ராமா? அந்த திருடிட்டு போன குரங்கு தேடி கண்டுபுடி. அந்த குரங்கு கிடைச்சதுன்னா சந்திரமணியும் கிடைச்சிரும்.
ரொம்ப சுலபமா சொல்றீங்க. இவ்வளவு பெரிய ஊர்ல அந்த குரங்கை எங்கன்னு போய் தேடுறது?
அது ஒண்ணும் அவ்வளவு கஷ்டமான வேலை எல்லாம் கிடையாது. அந்த குரங்கு தான் உன்னால நல்லா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்ல. அது மட்டும் இல்லாம அதோட காது ஒரு பக்கம் செவப்பா இருந்தது.
நீ சொல்ற விஷயத்த நானும் தான் கவனிச்சேன். ஆனா அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா அது முதல்ல எங்க இருக்குன்னே தெரியாது இல்லையா? எக்கு தப்பான நிலைமையில மாட்டிக்கிட்டு இருக்க. இதுல இருந்து வெளியில வர முடியுமானே தெரியல. என்ன பண்றது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே புரியலையே.
ஏன் கவலைப்படுற ராமா? கணேசர் இருக்கார்ல, அவரு நிச்சயமா ஒரு வழியை காட்டுவாரு. உனக்கு வந்திருக்கிற கஷ்டத்தை அவரே போக்குவாரு பாரு.
ரொம்ப சரியா சொன்ன பட்டு. அவர் வினைகளை தீர்ப்பவராச்சே. இந்த பக்தனுக்கு வந்த ஆபத்தை அவர் நிச்சயம் போக்குவாரு. நான் என்ன அவர் பாதங்கள்ல சரணடைய செய்ய போறேன்.